வணக்கம். நம்ம நிறைய வாஸ்து பத்தி பேசிக்கிட்டே வரும் பொழுது அடிக்கடி ஒரு சில பேர்கிட்ட வர ஒரு கேள்வி, மனதுக்குள்ள இருக்கப்பட கேள்வி என்னன்னா, இது வாஸ்துன்னா என்னப்பா, இது பண்ணா என்னதான் நடக்கும்? ஒரு வாஸ்து ஒரு படி வாழ்ந்த வீட்டில் வாழ்பவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாங்கிறது தான் வாஸ்து பற்றி ஒரு எளிமையா நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கங்க. வாஸ்து என்ன பண்ணும்? லௌகீக வாழ்க்கையையும் ஆன்மீக வாழ்க்கையும் சேர்த்து கொடுக்குங்க. அதான் வாஸ்து. வாஸ்துபடி கட்டிய வீட்டில் நீங்க வசிக்கிற பொழுது ஒரு ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை வாழும்போது நமக்கு எல்லாம் என்ன தேவையோ டெஃபினட்டா அது கிடைச்சிருங்க. ஆனா வாஸ்துபடி இல்லாத வீட்டில் நீங்க படுற அத்தனை துன்பங்களும், ஃபைனான்சியல் துன்பங்களும் இங்க பட முடியாது. டெஃபினட்டா ஒரு பேசிக் நெசசிட்டிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை டெஃபினட்டா ரீச் பண்ணிடுவீங்க. அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அதுக்கு மேல ஒரு பீக்கை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அதுக்குண்டான உழைப்பும் அதுக்குண்டான நேரங்களும் அதற்குண்டான வியூகங்களும் வகுத்தா தான் கிடைக்கும். ஆனா பேசிக்கா நீங்க நினைக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு ஒரு சாப்பாட்டுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வராது. அக்னி மூலையில் சமையலறை இருக்கிற வீடுகள்ல உறுதியா எது இருக்குதோ இல்லைங்க, உணவு கிடைக்குங்க. அதுக்கு வந்து பட்டினி பஞ்சத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத அறுதியிட்டு கூற முடியும். பல வீடுகள்ல நாங்க பார்த்துட்டு அந்த ஒரு ரிசல்ட்டை நான் சொல்றேங்க. அதே மாதிரி தானுங்க இதுகளோட ஆன்மீக ஒரு வாழ்க்கையும் இது கிடைக்கும். ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து கடவுள் பக்தி மட்டும் இல்லைங்க. ஜென்ரலா ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு மன நிம்மதியும் ஒரு இறை தன்மையுடன் வாழ்றதுதான் ஆன்மீக வாழ்க்கை. கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு கூட நீங்க இறை உணர்வோட எல்லாரையும் எல்லா மனிதர்களும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுவும் ஒரு ஆன்மீக வாழ்க்கை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையையும் வாழ முடியும். ரெண்டாவது, வாஸ்து சாஸ்திரப்படி கட்டப்பட்ட வீட்டில் உயிர் சக்திகள் வந்து நிறைந்து இருக்கு. உயிர் சக்திகள் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு இல்லை, அந்த மலடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படாதீங்க. ஹாஸ்பிட்டல் இப்போ IVF அந்த இதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாதுங்க. நீங்க சரியான முறையில் கட்டப்பட்ட வாஸ்து அதிர்வுடன் இருக்கிற வீட்டில் ஒருத்தர் மனிதன் வசித்தாலே அவர்களுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியங்களே ஏற்படும். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய டாக்டர் ஹாஸ்பிட்டல், பெரிய குரூப் ஆஃப் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அவர்களுடைய டாக்டரோட சன், அவரு டாக்டர் கிடையாது, அவங்க வேற பிஸ்னஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. ஆனா வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீட்டில் அவர்கள் வசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு 5 வருடங்களுக்கு அப்புறம் அவங்க கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்த ஒரு அதிசயத்தையும் பார்த்துருக்கோம். அவரே வியந்து சொல்லிட்டார், நாங்கள் IVF நிறைய பண்றோம், ஆனா இது வந்து அதெல்லாம் பண்ணல, நேச்சுரலா இருக்குது, நமக்கு மேல சக்தி இருக்கு, உயிர் சக்தி இருக்கு அப்படிங்கிறத அவர் பிலீவ் பண்ணி சொன்ன விஷயங்கள்ங்க.
இதில் ஆன்மீக அதிர்வுகள் நன்றாக கிடைக்கும் வீட்டில். ஏன்னா அது முக்கியம். ஆன்மீகம் எப்படி உயிர் சக்தி முக்கியமோ அதே மாதிரி ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக என்னென்னா, நம்ம ஒரு சில கோயில்களுக்கு போவோம், பழங்காலத்து கோயில்கள் இல்லை திருப்பதி போகிறோம், பழனி போகிறோம், இல்லை சபரிமலை போகிறீங்க. கடவுளை பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு உட்காருங்க, அப்பா நிம்மதியாக இருக்குப்பா. இந்த உணர்வு உங்கள் வீடுகளிலே கிடைக்கும். இதுதாங்க வாஸ்து. நீங்கள் வந்து ஒரு நிம்மதி ஒரு கிடைக்கணும், ஒரு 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 டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தூங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாஸ்துப்படி கட்டி வீட்டில் நீங்கள் பண்ணுகிற பொழுது கரெக்டாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. அதெல்லாம் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இருக்கிறது 4 பேர் 3 பேர். இன்னைக்கு வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கையை நம்மக்கிட்ட போயாச்சு. ஸோ இப்போ நியூக்ளியர் ஃபேமிலியாக மாறிட்டோம் நம்ம. கணவன் மனைவி குழந்தைகள் அப்படிதான் போயிடுச்சு. முன்னெல்லாம் நம்ம அண்ணன் தம்பி மாமா பெரியப்பா சித்தப்பான்ற வாழ்ந்த வாழ்க்கை இப்போ இல்லை. இப்போ இந்த மாதிரி இந்த 4 பேர்ல கூட ஒற்றுமை இல்லைங்கிற அளவு வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. அதையும் வந்து வாஸ்துப்படி கட்டின வீட்டில் வந்து விட்டு கொடுத்தல் மனப்பான்மையுடன் ஒருவருக்கு ஒரு வாழ்ற விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும், உறுதியாக நடக்கும். இது நாங்கள் அனுபவத்தில் சொல்கிற உண்மைங்க. சந்தோஷமாக வாழ முடியும் வாஸ்து பார்த்த வீட்டில். நீங்கள் கோடீஸ்வரனா வாழ்வீங்களா, அது கேரண்டி கொடுக்க முடியாது. அது நீங்கள் உழைப்பை பேஸ் பண்ணி தான். ஆனால் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு வாஸ்து சாஸ்திரப்படி கட்டப்பட்ட வீட்டில் அந்த அளவுக்கு அதிர்வுகள் ஏற்பட்டு வீட்டில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு முழுமையாக இது பயன்படுங்க. மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். குழந்தைகளோட சந்தோஷம், சிரிப்பு சந்தோஷம், அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு உங்கள் வீட்டில் ஏற்படும். இதுதாங்க வாஸ்து சாஸ்திரம். வாஸ்து சாஸ்திரம் அடிப்படை என்ன? உங்களுக்கு பேசிக் பிரச்சனை வராது, அது வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் அதை விடுத்துட்டு எனக்கு நான் வாஸ்துப்படி கட்டிடுவேன், ஆனால் எனக்கு அடுத்த வருடம் தான் நான் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. அது மாதிரி யாராவது சொன்னாலும் பொய். பேசிக்கு பிரச்சனை வராது. உங்களுடைய சரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களால் முடியும். அதன் மூலியமா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் சாதனைகளையும் உங்களால் செய்ய முடியும். ஆனால் அதற்கு உங்கள் முயற்சி தேவை. ஆனால் வாஸ்து என்பது ஒரு பேசிக் நெசசிட்டி. நல்ல அதிர்வுகள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எப்படி ஒரு கோவிலுக்கு சென்றால் நீங்கள் மன நிம்மதியுடன் திரும்பி வருகிறீர்களோ அது மாதிரி நீங்கள் ஒரு அலுவலகத்திலேயோ வெளியிலிருந்து ப்ரெஷரில் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியோ சந்தோஷத்தையும் இந்த வாஸ்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இதுதாங்க வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு எளிமையான விஷயத்த ஒரு நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த கேள்வி நிறைய பேர் என்னென்ன நேரில் கூட கேட்டாங்க, ஃபோனில் கூட கேட்டாங்க, வாஸ்துனா என்ன சார், எனக்கு அதில் ட்ரஸ்டே இல்லை அப்படின்றவங்களுக்காகவும், இல்லை வாஸ்து வேறு மாதிரி இல்லைங்க, வாஸ்துப்படி வீட்டில் இருந்தால் நீங்கள் நாளைக்கு உங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்னு யாராவது சொல்லியிருந்தாலும் அவர்களுக்கு புரியறதுக்காகத்தான் இந்த வீடியோ அப்படிங்கிற ஒரு பதிவும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அது மூலம் எங்களுக்கு அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.